ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு பேருந்து பாடல். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, ஜாலியா பாடலாம். பாட்டுக்குள்ள போலாம். பேருந்து பாடல். பாப்பா பாப்பா பார் பார், பேருந்தை பார் பார். பாப்பா பாப்பா பார் பார், பேருந்தை பார் பார். சாலையிலே சென்றிடும் பாம் பாம் என்றிடும். சாலையிலே சென்றிடும் பாம் பாம் என்றிடும். பயணச் சீட்டை வாங்கினால் எந்த ஊரும் போகலாம். பயணச் சீட்டை வாங்கினால் எந்த ஊரும் போகலாம். மகிழ்ச்சியாக போகலாம் வாருங்கள் வாருங்கள். மகிழ்ச்சியாக போகலாம் வாருங்கள் வாருங்கள். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.